இப்போது உங்கள் வீட்டுக்குள்ளே இந்த கடன் பிசாசு உட்காந்துங்கன்னு உங்களை ரொம்ப அணுவணுவாக அது கஷ்டப்படுத்து. செய்வது தெரியாமல் நீங்கள் அப்படியே ரொம்ப ரொம்ப தவித்து கொண்டு இருக்கிறீங்க. யார்கிட்ட போய் நம்மளுடைய கடன் பிரச்சனை சொன்னால் தீரும்னு சொல்லி அங்கே இங்கும் நீங்கள் அப்படியே பயங்கரமான ஒரு பார சுமையோடு கூட நீங்கள் இருக்கிறீங்க. அப்படி தானம்மா? இன்றைக்கு என் அன்பான சகோதரியை ஏசப்பா உன்னை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்துவார். நீ கடன் வாங்குறது தப்பு தான், அதை வந்து நான் எப்போதும் நியாயப்படுத்தலை. ஆனாலும் இப்போ அந்த கடத்திலிருந்து கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு வருவாருமா. நீ தப்பை உணர்ந்துட்ட. கடன் வாங்குறது தப்பு, வட்டிக்கு வாங்குறது தப்பு, நம்ம வீட்டுக்காருக்கு தெரியாமல் வாங்குறது தப்பு, நம்ம குடும்ப பிரச்சனையை தெரிஞ்சு நம்ம தெரியாமல் போயிட்டு கடன் வாங்கிட்டோம், இப்போது இந்த கடத்தை அடைக்க முடியலன்னு சொல்லி என் அன்பு சகோதரியை நீ ரொம்ப துக்கத்தோடு இருக்கிற. உண்மையாக பொய்யாமா? உன்னுடைய குடும்ப பாரம் ஒரு பக்கம், உன்னுடைய கணவருடைய பாரம் ஒரு பக்கம், உன் பிள்ளைகளுடைய பாரம் ஒரு பக்கம், இப்படி எல்லா பக்கத்துலேயும் என் அன்பு சகோதரியை நீ அப்படியே உடஞ்சி போய் நொறுங்கி போய் வாங்கின கடத்தை ஆண்டவர் நான் எப்படி கட்டுவேன், வட்டிக்கு மேலே வட்டி ஆயிடுச்சு, எதை சமாளிப்பேன், ஆண்டவரே எங்கள் சொந்தக்காரர்கிட்ட நகை வாங்கி வச்சுட்டேன் அதை மூட்டு தருவேனா, ஒருத்தருக்கு டாக்குமெண்ட்டு வாங்கி வச்சேன் அதை வாங்கி தருவேனா, ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், பிள்ளைகள் ஸ்கூல் படிக்கிறாங்க, பேனா நோட்டு பென்சிலும் டெய்லி கேட்குறாங்க, ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க, அங்கே ஸ்கூலில் வந்து திடீர்னு ப்ரோக்ராம் சொல்கிறாங்க, அதுக்கு பணம் இல்லை, குடும்பத்தில் 1000 கஷ்டம் இருக்குது, நான் சமைக்கிற ஸ்டவ் கூட சரி கிடையாது, வீட்டில் இருக்கிற எந்த பொருளும் நல்ல ஒரு நேர்த்தியான பொருளும் கிடையாது, வீடும் வாடகை வீடு, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, என்னுடைய பொருளாதாரம் எப்போ தான் ஆசீர்வதிக்கப்படும் சொல்லி இன்றைக்கி ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரிங்க கண்ணீரோடு தன்னுடைய வீட்டுடைய ஆசீர்வாதத்துக்காக அழுது கொண்டு இருக்கிறார். ஒரு பக்கம் கடன் பிசாசு தலைவிரிச்சு ஆடுது. அது என்ன தான் அது கடன் பிசாசு என்ன தான் நீங்கள் நினைக்கிறீங்க? யோசனை பண்ணி பாருங்கள். கடன் என்பது ஏதோ குடும்ப கஷ்டம், பொருளாதார கஷ்டம், நம்ம போயிட்டு கடத்தை வாங்கிட்டோம்னு நினைக்கிறீங்க, அவ்வளோதான் நீங்கள் நினச்சின்னுக்கிறீங்க. உண்மையான சாத்தானுடைய ஈவில் ஸ்பிரிட் வந்து உங்களுக்கு தெரியல. உங்களை நூதனமாக வந்து கடன் வாங்க வச்சுக்குது பிசாசுமா. நூதனமாக நீயே பாரு, ஒரு மகளிர் லோனில் போய் மாட்டிக்கினேன், வெளியே வர முடியுதா? எல்லா சகோதரிகள் பார்த்து நான் கேட்குறேன், ஒரு மகளிர் லோனு ஒரு 30,000 லோன் எடுத்த, இப்போ வெளியே வர முடியுதா? அடுத்து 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 வாங்கினே இருக்கிறியா? சொல்லுமா. ஒரு சின்னதாக ஒரு கடத்தை வாங்குற, அதை கொடுக்க முடியுதா? ஒருத்தர் கூட நகை வாங்குற, ஒரு அவசரத்துக்கு குடும்ப கஷ்டத்துக்கு நீ வாங்குற, கொடுக்க முடியுதாம்மா? கொடுக்க முடியல. வர வருமானம் பத்துதா? ஏதாவது குடும்பத்தில் உனக்கும் உங்கள் வீட்டுக்காரங்க அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்குதா? பிள்ளைகளோடு சந்தோஷமாக சமாதானமாக ஒரு நாளாவது சிரிச்சிருக்கிறியா? வாழ்க்கை முழுவதும் கண்ணீர், போராட்டம், உபத்திரம், இதுதானே உன்னுடைய வாழ்க்கை.
ஒரு சொந்த சகோதரன் போல ஆண்டவர் இன்றைக்கு பட்சமாக என் மூலியமாக உன்னோடு என் அன்பு சகோதரி பேசின்னு இருக்கிற. நீ புகுந்த வீட்லேயும் சந்தோஷமாக இல்லை, தாய் வீட்லேயும் ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன இருந்த. சரி, ஒரு நல்ல கணவர் அமைஞ்சார், எதிர்காலம் நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்க்கப்பட்டு வந்தால் இங்கே 1000 பிரச்சனை. ஒரு பக்கம் சரீரத்தில் பயங்கர பலவீனத்தை அனுபவிச்சுன்னு இருக்கிற வறுமை, கஷ்டம், போராட்டம் அப்படின்னு சொல்லி பயங்கரமான பொருளாதார நெருக்கடியோடு கடன் சுமையோடு என் அன்பு சகோதரி நீ இருக்கிற. இன்றைக்கு கர்த்தர் உன்னை வாழ வைப்பார். பரிசுத்த ஆவியானவர் உன்னை சந்தோஷப்படுத்துவார்மா. என் வாழ்க்கை மாறவே மாறாதுன்னு சொல்லி ஓன்னு நீ ஆண்டவரை பார்த்து அழுதுன்னு இருக்கிற. ஏசப்பா உன் ஜெபத்தை கேட்பார். கவலைப்படாதம்மா. தாய்மார்களே, நீங்கள் கவலைப்படாதீங்க. வயசாகி போச்சு, சுகரு ப்ரெஷர் இருக்குது, பிள்ளைங்கள்லாம் ஏதோ கொடுக்குது கொடுக்காம போகுது, நம்மக்கிட்ட இருக்கும் இல்லை, அப்படியே வயசான காலத்தில் தாய்ங்க தகப்பன்மாருங்க அப்படியே அழுதுன்னு இருக்கிறாங்க. உடம்புல 1000 நோய், கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி, எல்லா பக்கமும் நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு வயதான காலத்தில் 10 ரூபா மருந்து மாத்திரை கூட காசு இல்லாமல் பொருளாதாரம் சுமையோடு கூட கஷ்டத்தோடு கூட இருக்கிற எல்லா தாய்மார்களும் தகப்பன்மார்களும் இந்த தேவ செய்தி மூலமாக ஆவியானவர் ஆற்றி தேற்றுவார். உண்மையிலே ஆண்டவர் உங்களை தேற்றுவார், தைரியப்படுத்துவார், பலப்படுத்துவார். உங்களுடைய பொருளாதார கஷ்டத்திலேருந்து ஏசப்பா உங்களை வெளியே கொண்டு வருவார். நீங்கள் கடன் வாங்குறதால தானே இப்போ அழுதுன்னு இருக்கிறீங்க. கடன் இல்லைன்னா ஏதோ வருமானத்தை வச்சு வீட்டுக்கு ஒரு 4 பொருளை வாங்கி போட்டு அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி போட்டுக்கணும், ஒரு சந்தோஷமாக இருக்கலான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த கடங்கார பிசாசு உங்களை விடவே மாட்டேன். இப்போது உங்களுக்கு விரோதமாக கிரியை செய்கிற அந்த கடங்கார பிசாசை கர்த்தர் என் மூலியமாக தரக்கூடிய ஒவ்வொரு வசனத்தை வச்சு அந்த ஆவியின் பட்டயத்தை வச்சு கர்த்தர் துரத்த போகிறார். உண்மையிலேம்மா கடன் என்பது ஒரு பிசாசு, உனக்கு புரிய மாட்டேங்குதுமா. கர்த்தர் அதனால தான் நீ எழுப்பி உனக்கு சொல்லின்னு வரார். எங்கேயாவது ஏசப்பா கடன் வாங்குன்னு சொன்னாரா? சொல்லுமா. ஏசப்பா பார்க்க எத்தனை பேர் வந்தாங்க? பைபிளை எடுத்து பாருங்கள். வியாதிஸ்தர் வந்தாங்க, குஷ்டரோகி வந்தான், எத்தனை பேர் வந்தாங்க. வந்தாங்களா இல்லையா? எல்லாருக்கும் ஆண்டவர் ஆவி ஆத்மா சரீரத்தில் விடுதலை தராரு. ஏசப்பா தேடி வந்த யாரையாவது ஆண்டவர் கைவிட்டு சும்மா வெறுமையாக அனுப்புனார் அப்படின்னு உன்னால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. அதுபோல் உன்னை ஆண்டவர் இன்றைக்கி வெறுமையாக வச்சுருக்கிறாரு. எல்லா பொருளாதாரத்தை பிடுங்கினார். நான் வீட்டு வாடகை கூட கொடுக்காம, பால் பாக்கெட்டு வாங்க முடியாமல், அரிசி பருப்பு வாங்க முடியாத, நான் கூனி குறுகி வெக்கப்பட்டு கடங்காரன் முன்னாடி நில குழஞ்சி இருக்கிறேன். என் சொந்தக்காரெலாம் என்னை சிரிக்கிறாங்க, என்னை பார்த்தா கடங்காரி வரா, எதனா கேட்க போகிறான்னு சொல்லி ஓடுறாங்க, ஒளியிறாங்கன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப இந்த தேவ செய்தி கட்டு நீ அப்படியே நொறுங்கி போயிருக்கிறம்மா.
ஏசப்பா உன்னை கடன் இல்லாமல் இனிமேல் வாழ வைப்பார். அவர் எங்கேயாவது கடன் வாங்கி நீ வாழணும்னு ஆண்டவர் யாருக்காவது எங்கேயாவது சொன்னாரா? இல்லை இல்லை. அப்போ கடன் ஏன் வாங்கினேன், எதனால் கடன் வந்துச்சு அப்படின்னு யோசனை பண்ணுற. இப்படி தான் எனக்கு கடன் வந்தது, எனக்கு ஒன்றும் புரியலையே, எப்படி தான் கடன் வந்தது எனக்கு ஒன்றும் புரியலேன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுறம்மா. உண்மையாக பொய்யாம்மா சொல்லுமா? என் அன்பு சகோதரி சொல்லு, சகோதரமார்களை சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி கடன் வந்து உங்களுக்கு தெரியாதானே? நான் சொல்கிறேன், பிசாசு உங்களை ஏமாத்துச்சு, சாத்தா உங்களை கட்டு கட்டிட்டான். கடன் என்கிற ரூபத்தில் பிசாசு வந்து உங்கள் குடும்ப சமாதானத்துக்கு எடுத்து புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் பிரிவினை உண்டாக்கி, புருஷன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம், அப்படியும் சில காலம் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தால் கூட பொருளாதார நெருக்கடி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறீங்க. உன்னால் தான் கடன் வந்துச்சு, என்னால் தான் கடன் வந்துச்சு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கின்னு, இதனால் பிள்ளைங்க ஒரு பக்கம் நாலா பக்கம் சதறி போய் அழுதுன்னு குடும்பமே இன்றைக்கி தத்தளிச்சுன்னு இருக்குது. இதுதானம்மா உன்னுடைய உண்மையான நிலவரம். ஏன் பொழுது விடியுது, ஏன் நைட்டு வருது, தூக்கம் வரல, சாப்பிட முடியல, நடமாட முடியல, நடப்பணம் போல் நான் வந்து செத்த போனம் போல் பேருக்குன்னு இருக்கிறேன், இதோடு செத்துடலாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டுன்னு இருக்கிறீங்க. ஆண்டவர் ஆற்றுவார், தேற்றுவார், தைரியப்படுத்துவார், காயம் கட்டுவார், வாங்கின கடத்தை கொடுக்க வைப்பாருன்ற விசுவாசம் உனக்கு வரணுன்றதுக்காக தான் உங்களோட சொந்த சகோதரன் போல் ஒவ்வொரு மெசேஜிலும் உங்களை தைரியப்படுத்துவதற்காக கர்த்தரை வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? கடன் வாங்குறது தப்பு தான், ஏசப்பாக்கு அது பிடிக்காது, இதை வாங்கிட்டீங்க. இப்போ தப்பை உணர்ந்து டெய்லி பாவ மன்னிப்பை கேட்குறீங்க, உண்மைதானம்மா? உபவாசம் போட்டு சாப்பிடாமல் தண்ணி குடிக்காமல், ஏசப்பா நான் வாங்குனது தப்பு தான், கடன்காரன் இவனை வந்து கேள்வி கேட்குறான், கெட்ட வார்த்தை கேட்குறான், அவதூறாக பேசுகிறான், ஆண்டவரே நான் ஒரு பொம்பளை பொண்ணு, என்னால் எப்படி தாங்க முடியும், எனக்கு கொடுத்து உதவி செய்ய யாரும் இல்லை, அப்பா எவன் சரியில்லை, அம்மா சரியில்லை, வீட்டு அப்படியும் அப்பா அம்மா நல்லா இருந்தால் கூட அவங்களால கொடுக்க முடியல, வயசாயிடுச்சு, அவங்க உடம்புல 1000 நோய் ஆண்டவர், நான் யார்கிட்ட போய் கேட்க முடியும்? இங்கே புகுந்த வீட்டில் நான் வாழ வந்தேன், எங்கள் மாமனார் மாமியார் ஒரு மாதிரி, எங்கள் வீட்டுக்காரர் ஒரு நாள் நல்லா இருப்பார், ஒரு நாள் ஒரு மாதிரி பேசுவார். ஆண்டவர் எனக்கு படிப்பு கிடையாது, திறமை கிடையாது, அப்படியே நான் படித்து திறமையோடு இருந்தாலும் எனக்கு 1000 பிரச்சனை 1000 குழப்பம்னு சொல்லி ஒவ்வொரு பெண்களும் இன்றைக்கி கடன் சுமையினால் பயங்கரமாக அழுதுன்னு இருக்கிறாங்க. சரி, உள்ளூரில் தான் நமக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கல, நம்ம படித்த படிப்புக்கு நல்ல ஒரு வாய்ப்பு எதுவுமே கிடைக்கல, சரி வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செஞ்சால் ஓரளவுக்கு நம்ம பொருளாதாரத்தில் உயர்த்தப்படுமேன்னு சொல்லி சில பேர் வெளிநாட்டுக்கும் போய் பார்க்குறாங்க. வெளிநாட்டுக்கும் போய் பார்த்தா கூட இந்த கடனுடைய சாபக்கட்டு போகவே மாட்டேங்குது. அப்போ கடன் என்பது ஒரு பயங்கரமான ஒரு பிசாசு கட்டு.
புரியுதா உங்களுக்கு? அதனால தான் குடும்பத்தை ஆட்டி படைக்குது. நீங்கள் விடுதலையாகவும் நினச்சா கூட விடுதலையாக முடியாது. திடீர்னு எதனா ஒரு லேண்டை விற்ற பணம் வந்து கொஞ்சம் கடத்தை கூட அடிச்சு பாருங்களேன், மறுபடியும் அந்த கடன் கொட்டி போடும். உங்கள் அம்மா வீட்லேயோ உங்கள் புகுந்த வீட்லேயோ இல்லை உங்கள் வீட்டுக்கார் வெளிநாட்டில் போய் பணம் கணம் கொடுத்தா கூட ஒரு சில கடத்தை அடிச்சுட்டு நீங்கள் நிம்மதியாக கொஞ்ச நாள் இருப்பீங்க. மறுபடியும் ஒரு பிரச்சனை, மறுபடியும் திடீர்னு ஒரு வியாதி, ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஏதாவது ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும். உடனே அதுக்கு ஒரு கடன், இதுக்கு ஒரு கடன், இதுக்கு ஒரு கடன், அப்படியே கொட்டி போட்டுக்கினே இருக்கும் சாத்தான். நான் சரியான விளக்கம் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ மெசேஜை நல்லா கவனிங்க, ஃபுல்லாக பாருங்கள். பாதி கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியாது. பரலோகத்தில் ஆண்டவர் இருந்தார். அப்போ வந்து ஆண்டவர் இந்த வானத்தையும் பூமியும் படைச்சிருந்தார். ஆனால் எல்லாமே ஒழுங்கின்மை வெறுமையாக இருந்தது. அதாவது வானம், பூமி, சமுத்திரம் அப்படின்னு தனித்தனியாக பிரிக்கலாமா, எல்லாமே வந்து ஒட்டுக்காக தான் இருந்தது. எல்லாம் வெறுமையாக, எல்லாம் இருள் சூழ்ந்திருந்தது. மனுஷனையும் படைக்கலை. அந்த காலகட்டத்தில் பரலோக ராஜ்யத்தில் தேவன் இருக்கிறாரு, ஒளியாக இருக்கிறாரு. அவருக்கு பணிவிடை செய்கிறதுக்காக சில ஏஞ்சல் கூட்டம், தேவதூதர்கள் கூட்டத்தை ஆண்டவர் உருவாக்கி வச்சிருந்தார். அவங்க என்ன பண்ணாங்க, பெருமை அடைஞ்சு அந்த ஏஞ்சல் கூட்டத்தை ஆண்டவர் பரலோகத்திலேருந்து கீழே இருள் ஒன்று வெறுமையாக இருக்குன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பூமியில் ஆண்டவர் தள்ளிட்டார். அந்த தள்ளப்பட்ட தேவ தூதர்கள் தான் ஒவ்வொரு ஈவில் ஸ்பிரிட்டோடு கூட வந்து ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்குள்ளே, குடும்பத்துக்குள்ளே போய் ஒவ்வொரு விதமாக அது கிரியை செய்யுது. ஏன்னா பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவர் தேவ தூதர்கள் தள்ளும்போது சிங்களா தள்ள, லூசிபர் என்ற பிசாசை தள்ளும்போது அவனோடு சேர்ந்து நிறைய பிசாசு கூட்டத்தை ஆண்டவர் புச்சி கீழே தள்ளிட்டார் மேலேருந்து. அதனால் அந்த சாத்தான் என்ன பண்ணுறான், ஆண்டோடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக, சபைக்கு விரோதமாக, தேவ ஜனங்களுக்கு விரோதமாக அவன் கிரியை செய்கிறான். ஒவ்வொரு பிசாசுக்கும் ஒவ்வொரு ஈவில் ஸ்பிரிட். இப்போது ஒரு பிசாசு பார்த்திங்கன்னா தரித்திரத்தை எடுத்துன்னு வந்து விடும். ஒரு பிசாசு உங்கள் ஆசீர்வாதத்தை, வருமானத்தை தடை பண்ணுற தடை பிசாசு போல் அது வரும். இன்னொரு பிசாசு ஒரு பெரிய பூதம் போல் கடனுங்கிற ரூபத்தில் வந்துடும். உங்களை எல்லாத்துலேயும் ஆன்லைனில் கட்டி வைக்கும், இஎம்ஐ போட வைக்கும், கடன் வாங்க வைக்கும், ஃபைனான்ஸ் வாங்க வைக்கும், ரம்மி விளையாட வைக்கும். இப்படி அந்த ஈவில் ஸ்பிரிட் வந்து ஒவ்வொரு தன்மைகள் அது காட்டும். அப்படியே கட்டு கட்டி உங்கள் பொருளாதாரத்தை ஒரே நாளில் சூறையாடும். அப்போ ஒவ்வொரு பிசாசுக்கு ஒவ்வொரு ஈவில் ஸ்பிரிட் இருக்குது. இதில் பாவத்தில் பார்த்திங்கன்னா சில தேவ ஜனங்களை தள்ளுறதுக்கு அதுக்கு தனித்தனியான ஈவில் ஸ்பிரிட் இருக்குது. ஏன்னா பரலோகத்தில் இந்த லூசிபார் மாத்திரம் தள்ளப்படலை, அவனோடு சேர்ந்த எல்லா தேவ தூதர்களையும் அவனுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாரையும் ஆண்டவர் கீழே தள்ளின உடனே அவங்க பிசாசாக மாறிட்டாங்க.
அதெல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆண்டவருக்கு விரோதமாக அவருடைய ஜனங்களுக்கு விரோதமாக இன்றைக்கி யுத்தம் பண்ணுகிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று பாவ மன்னிப்பை ஆண்டவர்கிட்ட வாங்கினா ஆண்டவருடைய பிள்ளையாயிட்டோம். ஆனால் கடன் என்கிற சாபக்கட்டில் போய் விழுந்துடும். நிறைய சகோதரிகளை பாருங்கள், புருஷனுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க, பிள்ளைகளுக்கு எல்லாம் இன்ன வரைக்கும் ஒழுங்காகவே உண்மையாக இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பொருளாதார கஷ்டத்தினால அவங்க சிக்கிக்கணும், வேதனைப்பட்டுப்பாங்க. ஆனால் என்னன்னே அது அவங்களுக்கு புரியாது. நம்ம எப்படி கடன் வாங்கணும், எப்படி கடன் வாங்கணும் நம்மளுக்கே தெரியல. சின்ன கடன் பெருசாகிடுச்சு, பெரிய கடன் லட்சமாச்சு, லட்சம் கோடி ஆயிடுச்சு, எப்படி அடைக்கிறது, செத்துட்டா நரகத்து வர போவோமே, என்ன செய்வேன்னு சொல்லி நிறைய சகோதரிமாருங்க அதுன்னு இருக்கிறேன். விடை தெரியாமல் குழப்பத்தோடு கண்ணீரோடு போராட்டத்தோடு நிறைய சகோதரிமாக இருக்கிறாங்க. கர்த்தர் என்ன செய்ய போகிறார் இன்றைக்கு? எல்லா பிசாசுடைய கையிலேருந்து உங்களை ஆண்டவர் விடுவிக்க போகிறார். ஏன்னா பிசாசின் கிரிகளை அழிக்கவே தேவகுமாரன் இந்த பூமிக்கு வந்தாரா. அந்த கடன் என்கிற அந்த பிசாசை ஆண்டவர் இன்றைக்கி துரத்த போகிறார். உங்களுடைய வருமானத்தை தடை பண்ணி உங்கள் தொழிலை நஷ்டப்படுத்தி உங்களை இந்த நிலைமைக்கு உங்கள் வீடு வாசலை விற்கிற அளவுக்கு உங்களை நடுத்தருக்கு கொண்டு வர அளவுக்கு உங்களை கஷ்டப்படுத்தின அந்த சாத்தானை கர்த்தர் இன்றைக்கி துரத்த போகிறாருமா. உண்மையில துரத்த போகிறாரு. வசனம் பொய்யாவாதில்ல சொல்லுங்கள். அன்பு சகோதரியை சொல்லுமா, சகோதரமார்களை சொல்லுங்கள், தகப்பன்மார்கள் தாய்மார்களை சொல்லுங்கள். வசனம் பொய்யாகுமா? பொய்யாகாதுல்ல. இப்போ பிசாசின் கிரிகளை அழிக்கவே தேவகுமாரனாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அப்படி ஒரு வசனம் பைபிளில் இருக்குது தெரியுமா? இருக்குது. நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பிசாசுடைய கிரிகளை அழிக்கும்படிக்கு தேவகுமாரனாக இயேசு வந்தார். அப்போ கடன் என்பது ஒரு பிசாசு கட்டு, அது ஒரு அடிமைத்தனம், அது ஒரு ஈவில் ஸ்பிரிட்டு. தள்ளப்பட்ட தேவதூதர்கள் கடன் ரூபத்தில் வறுமை ரூபத்தில் என்ன பண்ணுது, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் அது கட்டு கட்டி வச்சிருக்குது. அந்த கிரிகளை அழிக்க தான் இயேசப்ப வந்தார். அந்த சித்தத்துக்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்தாதான் கடன் என்கிற பேயை பூதத்தை நீங்கள் துரத்த முடியும். சும்மாவே துரத்த முடியாது. நீங்கள் கடன் என்கிற பூதத்தை பிசாசை துரத்தனா உங்கள் கையில் ஒரு ஆவின் பட்டயம் இருக்கணும். கர்த்தர் உங்களுக்கு தந்த அபிஷேகம் வல்லமை கிரியை செய்யணும். நீங்கள் ஆவியில் என்ன அந்நிய பாஷை பேசுகிறீங்க, டங்ஸ்லேயே பல மணி நேரம் அந்நிய பாஷை பேசி நிற்கிறீங்க, தரிசனங்கள் வெளிப்படலாம் பார்க்குறீங்க. ஆனால் கடன் என்பது ஒரு பிசாசு, அது ஒரு ஈவில் ஸ்பிரிட்டு. அந்த தரிசனத்தை குறித்து ஆண்டவர் இந்த சத்தியத்தில் உங்களுக்கு வெளிப்படுத்தி தரார். உதாரணமாக ஒரு வசனத்தை உங்களுக்கு காட்டுறேன். அந்த வசனத்தில் என்ன போட்டுக்குது பாருங்கள். பிசாசுடைய கிரியைகள் அப்படின்னு ஒரு பதத்தை கவனிங்க. பிசாசுடைய கிரியைகள் 1 யோவான் 3ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம். பாவம் செய்கிறவன் பிசாசனால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசுடைய கிரிகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரனாகிய கிறிஸ்து வெளிப்பட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ கடன் என்கிற அந்த ஈவில் ஸ்பிரிட்டுடைய தன்மை என்னென்னா, அது ஒரு கிரியை போல் என்ன பண்ணும், உங்கள் கிட்ட வந்து நூதனமாக உங்களை கடன் வாங்க வச்சு உங்கள் வருமானத்தை அது கட்டுக்கட்டிடும். உண்மையிலேம்மா கட்டுக்கட்டிடும். அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஈவில் ஸ்பிரிட் என்ன பண்ணுன்னா, உங்களுக்கு அப்படியே தந்திரமாக ஏவாளையும் ஆதாமை ஏமாத்துற போல் அப்படியே தந்திரமாக அப்படியே நைஸாக பேசி உங்களை வந்து கடன் வாங்க வச்சிடும், லோன் போட வச்சிடும், மகளிர் லோனில் உங்களை சேர்த்து விட்டுரும். இதெல்லாம் ஒரு கடத்தில் போயிட்டு ஒரு சாபக்கட்டில் தள்ளுரும். அதிலேருந்து நீங்கள் கடைசி வரை மீண்டு வரவே முடியாது. அந்த கிரியை அழிக்கப்படணும்னா நீங்கள் தரிசன வெளிப்பாடு பார்த்து, ஓ அப்போ கடன் என்பது ஒரு சாத்தானுடைய சதி திட்டம், அவன் விரித்த வலை, அந்த ஈவில் ஸ்பிரிட்டுடைய கிரியை இது, இதை அழிக்கணும். கண்டுபிடிச்சாச்சுல? இப்போது நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? கடன் நீங்கள் வாங்கலை, உங்களை பிசாசு கடன் வாங்க வைக்கிறான். ஸோ அந்த பிசாசை நீங்கள் ஜபத்தில் இப்போ துரத்த பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு தந்த அபிஷேகம், அந்த வல்லமை கிரியை செய்ய போகுது. ஓகேங்களா? ஏன்னா இப்போ கடன் வாங்கிட்டு உங்கள் இருதயம் அப்படியே புண்ணாக ரணமாக இருக்குது, வெட்டிக்கிற மாதிரி இருக்குது, விட்டா உங்கள் உயிரை நீங்கள் அழிச்சிக்கிற மாதிரி இருக்குது. ஆண்டவர் அப்படியே உங்கள் உயிரை அப்படியே பிடிச்சி வச்சுக்கிறார். என் புள்ள என் பொண்ணு நீ சாகக்கூடாதுன்னு ஏசப்பா உங்களுக்கு இரக்கம் பாராட்டி உங்கள் காலங்கள் அவர் கரத்தில் வச்சு அப்படியே இங்கே ஒரு அடக்கி ஆண்டவர் இப்போ அப்படியே கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிருக்குது. உண்மையாக பொய்யாமா? தைரியமாக இருக்கணும். ஏசப்பா இருக்கிறாரு, அவர் செய்வார், அந்த பிசாசுக்கு அவர் அழிப்பார். நான் அவருடைய புள்ள, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட புள்ள, அவர் ரத்தத்தில் கழுவின புள்ள, கடன் சுமையினால் நான் சாக மாட்டேன், கர்த்தர் என்னோடு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே இருதயத்தை தடப்படுத்தி வச்சுக்கணும். அந்த பிசாசு கிரியிலிருந்து கர்த்தர் அந்த கட்டிலிருந்து அந்த சபமான அந்த சாத்தானை உங்கள் வீட்டை விட்டு உங்கள் வருமானத்தை விட்டு கர்த்தர் திருத்தி உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாருமா. உண்மையிலே ஆண்டவர் பிளஸ் பண்ணுவார். வேதத்தில் பாருங்கள், ரூத்து நகோமியை எடுத்து பாருங்கள், அவங்க வறுமை ஆண்டவர் மாற்றலை. பெத்லகேமில் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ரூத்தின் சரித்திரத்தையே ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவருடைய வாழ்க்கையை ஒரு சரித்திரம் எழுதி வச்சிருக்கிறார்ல. அப்போ கஷ்டப்பட்டு உபத்திரப்பட்டு ஒரு வாய் சாப்பாடு கூட வழி இல்லாத ரூத்தை தான் ஆண்டவர் சரித்திர புஸ்தகமாக எழுதி வச்சிருக்கிறார். ஏசப்பா உங்களை ஒரு சரித்திர புத்தகமாக எழுதுவார். எப்படி தெரியுமா? வறுமை, கஷ்டம், பொருளாதார நெருக்கடி, கடன் தொல்லையில் உங்களை கொண்டு போய் ஆண்டவர் தள்ளி உங்களை அப்படியே புடமிட்டு உருவாக்குவார். கைவிட மாட்டார். நம்ம கடன் வாங்கிட்டோம், நம்ம ஒரு குற்றவாளி, ஏசப்பா நம்மளை கைவிட்டுட்டாரு, நம்ம வாழ்க்கை அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வராது அப்படியெல்லாம் நினைக்காதீங்க.
ஏசப்பா உங்களோடு தான் இருக்கிறாரு. அவருடைய பிரசன்னம் உங்களோடு இருக்குது, அவருடைய வார்த்தை உங்களோடு இருக்குது. உங்களை யாரும் அழிக்க முடியாது. சாத்தான் என்ன தான் பிளான் பண்ணி அவன் சதி திட்டம் போட்டு உங்களை அழிக்க நினைச்சாலும் அப்பா இருக்கிறார். அப்பா உங்கள் கூட தான் இருக்கிறாரு. உன்னுடைய லட்சக்கணக்கான கடத்தை அவரே கொடுக்க வைப்பார். இந்த கையில் வாங்கினல இப்படி தானே வாங்கின, வாங்கும் போது கடன் இப்படி தானே வாங்குற, நீ ஜெபிக்க ஜெபிக்க இது இப்படி ரிவர்ஸ் ஆகிடும். இப்படி ஆண்டவர் என்ன பண்ணுவார், இந்தப்பா நான் வாங்கின கடத்தை ஏசப்பா கொடுக்க வைக்கிறேன்னு இப்படி கொடுக்க ஆரம்பிச்சு. வாங்குற கை இப்படி இருக்கும், கொடுக்குற கை இப்படி இருக்கும். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை இப்படி இருக்குது. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு இப்படி மாற்றுவார் தலைக்கீழ. ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் அவருக்கு. அதுக்கு உனக்கு பொறுமை வேணும். நீங்கள் என்ன கேட்பீங்க, பாஸ்டர் எப்போ தான் என் கடன் பிரச்சனை மாறும்? தாய் வீட்லேயும் கஷ்டப்பட்டேன், புகுந்த வீட்லேயும் கஷ்டப்பட்டேன், புருஷனால் சுகம் இல்லை, பிள்ளைங்களால் சுகம் இல்லை, வந்த மருமக சரியில்லை, என் வாழ்க்கை ஃபுல்லாக சோதனை, 10 ரூபா காசு இருந்தால் தான் சொந்தக்காரன் மதிக்கிறாங்க, கடன் வாங்கிட்டேன் வட்டி கட்டுறேன்னு சொன்னால் யாரும் 10 ரூபாய் என்னை மதிக்க மாட்டுறாங்க, சோத்திரம் பண்ணுறவங்க கூட சோத்திரம் பண்ணல, சர்ச்சிலே மரியாதை இல்லை, என் வாழ்க்கை ஃபுல்லாக இப்படி தான் இருக்குமா, வாழ்க்கை ஃபுல்லாக கண்ணீரா வேதனையாக, உடம்புல இவ்வளோ நோய், சுகரு, ப்ரெஷரு, எனக்கு ஒரு 2-3 ஆப்ரேஷன் பண்ணிக்கு கர்ப்ப பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, இப்படி இவ்வளோ பிரச்சனைகளை நான் எப்படி ஃபேஸ் பண்ண முடியும், எப்படி தாங்க முடியும், இருதயம் வெடிக்கிற மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன தான் பாஸ்டர் சொல்யூஷன், என்ன தான் வழி அப்படின்னு சொல்லி இன்றைக்கி சகோதரி மாருங்க அப்படியே கண்ணீர் விட்டுன்னு இருக்கிறாங்க. சில கேள்விகளுக்கெல்லாம் சகோதரியை பதில் கிடைக்காதுமா. என் அன்பு தாய்மார்களே, சில கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்காது. இப்போ யோபு எடுத்து பாருங்கள். யோபு என்ன பண்ணுறாரு? நடுத்தெருவில் உட்காந்துக்கிறார். ஒரு காலத்தில் அவர் எப்படி இருந்தார்? செல்வத்தோடு இருந்தார். இப்போ நடுத்தெருவில் உட்காந்துக்கிறார். அவரோட வாழ்க்கை மாறப்போதும் அவருக்கு தெரியாது. நம்ம தான் வீடை இழந்துட்டோம், சொத்தை இழந்துட்டோம், பிஸ்னஸ் இழந்துட்டோம், இனி ஆடு மாடு ஆள் வச்சு பால் கறந்து நம்ம காலை நெய்யில் கழுவுன அந்த செல்வ நாட்கள் நமக்கு வராதுன்னு சொல்லி தான் அவர் நினச்சின்னுக்கிறார். அவருடைய முன்னிலைமை, அதாவது அவருடைய பின்னிலைமை, அதாவது முன்னிலைமை பின்னிலைமை ஒரு வசனங்கள் பார்த்தீங்கன்னா, அவருடைய முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டது. அந்த வாழ்க்கை வரப்போகுதுன்னு அவருக்கு தெரியாது. ரெட்டிப்பான நன்மை ஆண்டவர் தருவார், ரெட்டத்தனையெல்லாம் தரப்பாருன்னு தெரியாது. இப்போ நம்ம வீடை இழந்துட்டோம், சொத்தை இழந்துட்டோம், தொழிலை இழந்துட்டோம், 10 பிள்ளைங்க செத்து போச்சு, நமக்கு நோய் வந்துச்சு, பொண்டாட்டியும் நம்மளை கைவிட்டா, நம்ம வாழ்க்கை மாற போகிறதுல தான் அவர் நினச்சின்னுக்கிறார். ஆனால் 42ஆம் அதிகாரம் என்ன சொல்லுதுமா? யோபுடைய முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டது. அப்போ யோபுடைய பொறுமையை குறித்து புதிய ஏற்பாட்டில் ஒரு வசனம் இருக்குது, தெரியுமா உங்களுக்கு? எங்கேயோ ஒரு வசனம் இருக்குது. யோபுடைய பொறுமையை ஆண்டவர் எல்லாருக்கும் தராரு, எல்லாருக்கும் தராரு. இன்ன வரைக்கும் நீங்கள் எல்லாத்தையும் பொறுத்துக்கணும், சகிச்சுக்கின்னு, இன்றைக்கி மாறோம் நாளைக்கு மாறோன்னு சொல்லி மரணத்தோடு உயிரை கையில் பிடிச்சின்னு கடங்கார பிசாசு கையில் மாட்டிக்கின்னு நீங்கள் ரொம்ப நொந்து போய் இருக்கிறீங்க, நொந்து போயிருக்கிறீங்க. உண்மை அதானே?
ஆண்டவர் பாருங்கள், ஒரு வசனத்தை உங்களுக்கு தராரு. யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் பாருங்கள். பொறுமையாக இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று இருக்கிறோமே, யோபின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டு இருக்கிறீர்களே, கர்த்தரின் செயலின் முடிவை கண்டிருக்கிறீர்களே, கர்த்தர் மிகுந்த உருக்கமும் மன உருக்கமாக இருக்கிறாரே. என்னம்மா போட்டுக்குது சகோதரியே? யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பாருமா. அதில் பரிசுத்த ஆவியை உனக்காகவே வார்த்தை தரார். நான் பேசலமா, எனக்குள்ள இருந்த ஆவியான பேசுகிற. உன் வறுமையை மாற்ற, உன் கஷ்டத்தை மாற்ற, உன் கடந்தொல்லை மாற்ற, உன்னுடைய குடும்ப பிரச்சனைகளை மாற்ற, உனக்குள்ள பெரிய சமாதான சந்தோஷத்தை உண்டாக்க அப்பா உனக்கு வார்த்தை தர. நீ ஏசப்பாவை தானே நம்பியிருக்கிற, அவர் தானே தெய்வம், அவர் தான் என்னை வாழ வைப்பார், அவர் தான் சந்தோஷம் தருவார், அவர் தான் விடுதலை தருவார், அவர் தான் என்னுடைய கடத்துக்கு ஒரு பதிலை சொல்லுவாருன்னு சொல்லி ஆண்டவரை நம்பி தானே நீ வாழுற. அப்போ இந்த வேத பகுதியில் கர்த்தர் என்ன பண்ணுறாரு? யோபுடைய பொறுமை குறித்து உனக்கு விளக்குறார். பேனா நோட்டு இருந்தால் நான் சொல்கிறத குறிச்சிங்க. ஏற்கனவே ஒரு வசனம் தந்தல, 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் தந்தேன் உங்களுக்கு. இப்போ எங்கே வந்திருக்கிறோம்? யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 11 வசனத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். அங்கே என்ன போட்டுக்குது? யோபு ரொம்ப பொறுமையாக இருந்தான். கர்த்தர் ஒரு முடிவை கொண்டு வந்தார். அவன் கஷ்டத்தை மாற்றினான், வறுமையை மாற்றினார், பொருளாதார வீழ்ச்சியை ஆண்டவர் மாற்றி பொருளாதாரத்தில் பயங்கர ஆசீர்வாதத்தை உண்டாக்கி அவன் தலையை உயர்த்தி, அவன் மேன்மை உயர்த்தி, அவன் இழந்து போன எல்லாத்தையும் கொடுத்து அவனை சந்தோஷப்படுத்தினாரே. அது உனக்கு ஞாபகம் இருக்கா? அவன் பொறுமையாக இருந்து விசுவாசத்தில் இருந்து இழந்து போனதெல்லாம் அந்த நஷ்டத்தெல்லாம் வந்து பெற்றுக்கொண்டானே அப்படின்னு யாக்கோபு புதிய ஏற்பாட்டில் எடுத்து உனக்கு சொல்கிறாருமா. பொறுமையாக இரு, அப்பா தருவார். யோபுக்கு தந்தது மாதிரி எனக்கு தருவார், ரூத்துக்கு தந்தது எனக்கு தருவார், எஸ்தருக்கு தந்தது போல் எனக்கு தருவார் அப்படின்னு உன் மனசை முதல்ல கண்ட்ரோல் பண்ணுங்கள். சகோதரிமார்களே, மனசை முதல்ல கண்ட்ரோல் பண்ணுங்கள். அப்பா தருவார், ஏசப்பா தருவார், யெகோவா ஈரே என் தேவைகளை நீங்கள் சந்திப்பீங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணுறதை நிறுத்தாதீங்க, கண்ணீர் விடுத்த நிறுத்தாதீங்க. கடன் தொல்லைக்காக நீங்கள் அழுகிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் ஏசப்பா ரத்தமாக பார்க்குற. கடை வாங்கிட்டு அந்த கடங்கார்கிட்ட நீங்கள் பொழுவாக துடிச்சதெல்லாம் கர்த்தர் பார்க்குற. அவன் கேட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் கர்த்தருடைய காதுக்கு கேட்காம இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? சொல்லுமா, ஏசப்பாவுடைய காதுக்கு அது கேட்காம இருந்திருக்குமா? அவன் கெட்ட வார்த்தை கேட்கும் போது உன் இருதயம் உடஞ்சிது பார்த்தியா? உன் இருதயம் சுக்குநூறாச்சு பார்த்தியா? அவனுடைய முக பாவனை, அவனுடைய ஆக்ரோஷம், அந்த கடங்காரன் வட்டி கொடுக்கலன்னு சொல்லி அவன் ஃபோன் பண்ணி உன்னை மிரட்டல் துணியோடு பேசுனான். அவன் நிந்தித்த அந்த வார்த்தையெல்லாம் அன்றைக்கி இரவு நீ சாப்பிடாமல் அழுதி, அதெல்லாம் ஏசப்பா அந்த அந்த கண்ணீரெல்லாம் ரத்தமாக ஆண்டவர் பார்க்குறாருமா. உண்மையிலே சகோதரி தாய்மார்களே, அந்த கடங்கார பிசாசுக்கிட்ட நீங்கள் மாட்டிக்கிடு அவமானப்பட்டதை கர்த்தரை நீங்கள் பார்க்குற.
யோபுக்கு தந்தது போல் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். எஸ்தருக்கும் ரூத்துக்கும் நகோமிக்கு தந்த செல்வத்தை ஆண்டவர் தருவார். பொறுமை வேணும், விசுவாசம் வேணும், ஜபம் வேணும் அப்படின்னு ஆண்டவர் வலியுறுத்துறார். வாங்கின கடத்தை குறித்து ஆண்டவர்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு, ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, என்னை ப்ளஸ் பண்ணுங்க, இனிமேல் நான் கடன் வாங்க மாட்டேன்னு ஒரு பொருத்தனை பண்ணிடணும். அந்த பொருத்தனை தான் உங்களை வாழ வைக்கும். சரிங்களா? பொருத்தனை இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆசீர்வாதம் வர வாய்ப்பு கிடையாது. ஏன்னா தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைவான், வாழவிட மாட்டான்னு சொல்லுங்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்ட்டார். அப்போ கடன் என்பது ஒரு சாபக்கட்டு, அது நூதனமான பிசாசு. விழுந்து போன தேவ தூதர்கள் உன்னை கடன் வாங்க வச்சு உனக்குள்ள தரித்திரத்தை உண்டாக்கி உன்னை கட்டுக்கட்சி உனக்கு மாந்திரிகம் பண்ணி சூனியம் பண்ணி உன்னை சாத்தான் வஞ்சித்தான். நீ ஆண்டோடைய பிள்ளைன்றதால ஆண்டவன் ஜீவனை தப்ப வச்சு உன்னை இது வரைக்கும் ஆண்டவர் பாதுகாத்து வராருமா. ஏசப்பா ரொம்ப அன்பானவர், உன்னை எப்பவுமே கைவிட மாட்டார். இந்த உலகமே உன்னை கைவிடலாம், உன் அப்பா உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். நீ கடங்காரின்னு சொல்லி உன்னை திட்ட மாட்டார். உன்னை எப்படியாவது அந்த கடன் என்கிற சாபக்கட்டிலேருந்து வெளியே கொண்டு வந்து உன்னை சாட்சியாக தான் நிறுத்துவார். உண்மையிலே சொல்கிறேன், நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் ஊழியம் செய்கிறேன். ஆண்டவர் சாட்சியாக நிறுத்துவார். அதுக்கு தான் ஆண்டவர் என்னை எழுப்பியிருக்கிறார். உங்களை சாட்சியாக நிலைநிறுத்தணும். நீங்கள் கடன் வாங்கி குழப்பிக்கொள்ளக்கூடாது, நீங்கள் வேதனைப்பட்டுறக்கூடாது, நீங்கள் கண்ணீர் சிந்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, என்னை வச்சு உங்களுக்கு சுவிசேஷம் சொல்லி உங்களை தைரியப்படுத்துகிற, உங்கள் காயங்களை கட்டுறாரு, உங்களை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்தி, கவலைப்படாத, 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 கண்ணீர் விடாத, அழாத, அழாத, உன் பேர் சொல்ல அழிச்சது நான் தான், நான் உன் தேவைகளை சந்திப்பேன், தரமா, இருமா இருமா இருமா, தரேன், பொறு, எல்லாம் உனக்கு தரேன். என்ன வேணும்? வீடு வேணுமா? தரேன். வாங்கின கடத்தை அடைக்கணுமா? வழி தரேன். யாருக்குன்னா நகை வாங்கி வச்சிட்டியா? மூட்டு நீ கொடுத்துருவ, கவலைப்படாது. யார்கிட்டையாவது வட்டி கட்ட முடியாதுன்னு இருக்கிறியா? அசலும் வட்டியும் சேர்த்து கொடுக்கணுமா? நான் கொடுக்குறேன் இரு, நான் ஹெல்ப் பண்ணுறேன் இரு. நீ எபினேசர் வராருமா, அப்பா வராரு, உன் அங்கலாய்ப்பை பார்க்குறாரு, உன் நல்ல மனசை பார்க்குற, நீ சுத்தமாக இருக்கிற, நீதியாக இருக்கிற, ஏமாத்துற புத்தி உனக்கு இல்லை, வாங்கின கடத்தை கொடுக்காம ஏமாற்றிட்டு போகலாம் அப்படின்ற எண்ணம் உனக்கு இல்லை, உத்தமத்தோடு இருக்கிற, உண்மையாக இருக்கிற, பரிசுத்தமாக இருக்கிற. ஆண்டவர் எப்படி உன்னை கைவிடுவார்? இவ்வளோ ஆண்டவருக்கு உண்மையாக இருந்துட்டு நீ ஆண்டவருக்கு உண்மையாக இருந்த பிறகு உன்னை ஏசப்பா கைவிடுவாரா? ஏசப்பா கைவிட மாட்டார். மூச்சுக்கு 300 முறை சொல்லுமா இப்போ, ஏசப்பா என்னை கைவிடாதீங்க, ஏசப்பா என்னை கைவிடாதீங்க, ஏசப்பா என்னை கைவிடாதீங்க, ஏசப்பா என்னை கைவிடாதீங்க, என் கண்ணீரை தொடங்க, வேதனையை மாற்றுங்க, கடன் தொல்லை மாறணும், என் இறுதி ரொம்ப பாரப்பட்டிருக்கு, நான் ரொம்ப அழுதுன்னு இருக்கிறேன், வருமானம் இல்லை, பிள்ளைங்க ஆண்டவரே விதவிதமாக உணவு கேட்குறாங்க, ஆக்கி போட என்கிட்ட காசு இல்லை, பிள்ளைங்க கேட்குற பொருளை வாங்கி கொடுக்க காசு இல்லை, ஃபீஸ் கட்ட காசு இல்லை, வாடகை கட்ட காசு இல்லை, பால் பாக்கெட் வாங்க காசு இல்லை, அரிசி காய்கறி வாங்க காசு இல்லை. ஆண்டவரே நான் இப்போ இருண்ட வீட்டில் உட்காந்து நான் அழுதுன்னு இருக்கிறேன்ப்பா, என் தேவை என்றைக்கு சந்திக்கப்படும், என் வேதனை என்றைக்கு மாறும், என் பிரச்சனை என்றைக்கு மாறுன்னு சொல்லி கேள்விக்கு மேலே கேள்வி உங்கள் இருதயத்தில் இருக்குது. உங்கள் இருதயத்தில் அப்படியே கேள்விக்கு மேலே கேள்வி இருக்குது. அப்படியே உடஞ்சி நொறுங்கி சுக்கு நூறு ஆயிட்டு, என்றைக்கு தான் என்னுடைய கடன் சுமை மாறி என் பொருளாதாரம் என்றைக்கு ஆசீர்வதிக்கப்படும், என்றைக்கு தான் மாறும், என் வாழ்க்கை என்றைக்கு மாறும், வசந்த காலம் என்றைக்கு வரும், சந்தோஷம் என்றைக்கு வரும், என் வாழ்க்கை எப்போ மாறும்னு சொல்லி நீங்கள் அப்படியே ரணகலமாக அழுதுன்னு இருக்கிறீங்கம்மா. நீங்கள் அப்படியே அழுது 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 கண்ணமெல்லாம் வீங்கிட்டு இருக்குது. எத்தனை நாள் நீ கடன் சுமையினால் அழுதுன்னு இருக்கிற, எத்தனையோ நாள் எத்தனையோ மாதங்கள் பயந்து நடுங்கி கொலை அப்படியே நடுங்குது, உதுருது, கை காலெல்லாம் உதுருது, அந்த கடன்காரன் வந்துட போகிறான் அப்படின்னு சொல்லி கொலையெல்லாம் நடுங்குது. இருதயத்தில் நினைக்கிறேன், நான் ஏசப்பா கூட இப்படி பயந்தது இல்லையே, அந்த கடன்காரன் பிசாசுக்கு இப்படி பயப்படுறதாகுது, இந்த வட்டிக்காரனுக்கு இப்படி பயப்படுறதாகுதுன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டாங்க. ஏசப்பா சொல்கிறாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாக இருப்ப அப்படின்னு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை உனக்கு தருவார்மா. வாக்குத்தத்தம் பொய்யாகாது, வாக்குத்தத்தம் பொய்யாகாது. ஆண்டவர் உங்களை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்துவார். ஓகேவா?